சூரிய வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய உள்ள இஸ்ரோவின் ஆதித்யா எல் ஒன் நாளை எல் ஒன் என்கிற பாயிண்டை அடைய உள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து ISRO முன்னாள் இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரையுடன் நமது செய்தியாளர் நெப்போலியன் தொலைபேசி வாயிலாக நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம். இந்த தொகுப்போடு தொடர் நேரலையின் இந்த பகுதியும் நிறைவு பெற்றது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து பாருங்கள் நியூஸ் செவன் தமிழ்.
சார் வணக்கம். இப்போ ISRO சார்பில் வந்து கடந்த செப்டம்பர் மாதம் சூரியனை பற்றி முழுமையாக ஆய்வு செய்வதற்காக, அதாவது சூரிய சூரியனுடைய வளிமண்டலத்தை ஆய்வு செய்வதற்காக ஆதித்யா எல் ஒன் திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்தினோம். இந்த திட்டத்தில் இந்த எல் ஒன் என்று சொல்லக்கூடிய லக்ராஞ்சியஸ் பாயிண்டை வந்து நாளைக்கு அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ISRO தரப்புல பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இது புதிதாக நம்ம சூரியன் சார்ந்த ஆய்வுல முதல் திட்டமாகவும் பார்க்கப்படுது. இந்த பாயிண்ட் அடையும் போது என்ன மாதிரியான ஒரு சிறப்பு ஆய்வுகளை வந்து இது மேற்கொள்ளும் சார்?
இல்லை, முதல்ல வந்து இப்போ எப்படி நாம் பூமியிலிருந்து அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்கள் பூமியை சுற்றி நிலைநிறுத்துகிறோமோ அதே மாதிரி நிலவை சுற்றி சந்திரயான் மாதிரி செயற்கைக்கோள் நிலைநிறுத்துறது, மங்கள்யான் செவ்வாய் சுற்றி நிறுத்துறது, அது மாதிரியான இங்கிருந்து ஆரம்பிக்கிறது ஒன்று, அது அதனுடைய இறுதி இறுதி கட்டம் எந்த இடத்துல நிற்கிறோமோ அந்த இடத்துல நிலைநிறுத்துறதுங்கிறது ஒரு முக்கியமான பணி. அதில் மிக மிக முக்கியமானது இந்த எல் ஒன் லெக்ராஞ்சியன் பாயிண்டில் வந்து அதை சுற்றி நாம் வந்து நிலைநிறுத்துறது இன்னும் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நான் முதல்ல சொன்னது எல்லாமே ஒரு தாய் கிரகத்தை சுற்றி ஒரு செயற்கைக்கோள் அதனுடைய ஈர்ப்பு விசையில் பிடிச்சி நிறுத்தி வைக்கிற மாதிரி. ஆனால் இது வந்து அப்படி இல்லாமல் எந்த ஒரு தாய் கிரகமும் இல்லை. ஆனால் இரண்டு தாய் கிரகங்களாக வச்சுக்கலாம். ஒன்று சூரியன், ஒன்று பூமி. ரெண்டினுடைய ஈர்ப்பு விசைகளும் ஒரு மை ஒரு ஒரு புள்ளியில் எல்லுங்கிற பாய் ஒரு புள்ளியில் வந்து ஈர்ப்பு விசைகளும் கிட்ட ஒன்று ஒன்று ஒன்றும் இது பண்ணிக்கிற மாதிரி ஒரு பேலன்ஸ் இருக்கிற மாதிரி வரும். ஆனால் அதை சுற்றி வைக்கிறது கூட ஒரு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சவாலான செயல். முதல்ல அந்த அந்த சவாலை நாம் நாம் இது பண்ணோம். நிலவில் கிட்டத்தட்ட இறங்குற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த இந்த புள்ளியை சுற்றி நாம் நிலைநிறுத்துவது ஒரு மிக மிக சவாலான காரியம். அது வந்து நடக்க போகுது. உலக அளவில் ரெண்டாவது நாளாக இருக்கும். அமெரிக்காவுக்கு அடுத்து அது மாதிரியான ஒன்று அடைஞ்சது. விண்வெளியினுடைய பருவநிலை மாற்றம், ஸ்பேஸ் வெதர் அப்படிம்பாங்க. அந்த ஸ்பேஸ் வெதருக்கான இது இப்போ நம்ம எப்படி பூமியை சுற்றி நம்முடைய பருவநிலை மாற்றத்தை பற்றி முன்கூட்டியே செயற்கைக்கோள்கள் சொல்லுதோ அது மாதிரி வந்து எல் எல் ஒன் ஆதித்யா வந்து அதனுடைய பணியை ஆரம்பிக்கும் பொழுது சூரியனிலிருந்து வரக்கூடிய இந்த சூரிய புயல்கள் அது அது முன்கூட்டியே பூமியை சுற்றி இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்களுக்கு அது அது எச்சரிக்கை கொடுக்க முடியும்.
சார், இப்போ சந்திராயன் மூன்று திட்டத்தில் வந்து எப்படி வந்து கடைசியாக இந்த லேண்டர் ரோவார் கருவிகள்லாம் செயல்பட்டப்போ ஒரு பெரிய மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமா இருந்ததோ, அதுபோல் இந்த எல் ஒன் பாயிண்டில் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும் ISRO வுக்கு எந்த அளவுக்கு சவால் இருக்குன்னு எடுத்துக்கலாம் சார்?
ஆமாம்,
கண்டிப்பாக அது சவாலான ஒரு விஷயம் தானா?
கண்டிப்பாக சவால். ஏன்னா இது வந்து நிறைய பேர் ஒன்று வந்து இது வரைக்கும் பெரிய அனுபவம்னு சொல்ல முடியாது, முதல் முறையாக போகிறோம். இது வரைக்கும் அனுபவம் எல்லாமே வந்து ஒரு தாய் கிரகத்தினுடைய ஈர்ப்பு விசையில போய் பண்ணுற மாதிரி இருக்கும். உலகளவிலையும் கூட இப்போ ப- பல மு- அவ்வளோ பெரிய முயற்சி நடக்கல. இப்போ சந்திரயான் ஒன்றோ ரெண்டோ மூணோ பண்ணால் கூட அதுக்கு முன்னால் பலர் அனுப்பிச்சிருக்கலாம். அஹ் செவ்வாய்க்கு அதே மாதிரி பலர் அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது நாடாக தான் இந்தியா போக போகுது. அந்த அந்த வகையில் இது ஒரு சவாலான காரியம்.
கண் கண்டிப்பாக சார். சார், இப்போ இதை நிலைநிறுத்திய பிறகு அதோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? குறிப்பாக வந்து அது என்ன மாதிரியான ஆய்வுகளை மேற்கொள்ளும்? அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும் நம்ம எடுத்துக்கலாம் சார்?
அதான் நிலநிறுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு பக்கம் அஹ், அஹ், என்னுடைய க கருவிகள் அஹ், பூ பூ நி- நில- நிலவை நோக்கி அஹ், சூரியனை நோக்கி இருக்க மாதிரி, இன்னொன்று வந்து எப்பவுமே பூமியை நோக்கி இருக்க மாதிரி இருக்கும். அதனால அஹ், கிட்டத்தட்ட அஹ், இ- இ- இருபத்தி நாலு மணி நேரமும் அஹ், சூரியனை அஹ், உடைய அஹ், ஆய்வை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒன்று வந்து சூரியனுடைய வெப்பநிலையும் கூட பார்த்தீங்கன்னா ஆஹ், ஓ- அதனுடைய மத்திய பகுதியில் வெப்பம் அதிகமாக இருக்கும். மேலே வர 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 அந்த வெப்பம் குறையுது. அது எதிர்பார்த்தது தான். ஆனால் அதற்கும் ஒரு வளிமண்டலம் இருக்குது, குரோமோஸ்பியர் அப்படிம்பாங்க. அதில் இன்னும் வெப்பம் அதிகமாகுது. திரும்ப பலாயிரம் டிகிரி செல்சியஸ் பாகுதைக்கு ஆஹ், வெப்பம் அதிகமாக போகுது. அது ஏன் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் புதிராக இருக்குது. அதை அந்த புதிரை வெடிப்பதற்கான வாய்ப்பை எல்லோன் ஆதித்யான்னு கூட கொரோனாகிராஃப்னு இருக்கும், அதை வச்சு நான் பார்க்க முடியும். ஏன்னா இது மாதிரியான நிகழ்வுகளை வந்து நம்ம பூமியிலிருந்து பார்க்குறோம்னா எப்பாவது ஒரு முறை நடக்கக்கூடிய சூ- சூரிய கிரகணம் அன்னைக்கு மட்டும் தான் பார்க்க முடியும். அது சில மணித்துளிகள் நடக்கதா இருக்குது. அப்படி இல்லாமல் பல ஆண்டுகளுக்கு இதை நாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அஹ், அதை வச்சு நாம் வந்து அஹ், அஹ், அறிவியல் ரீதியாக அது என்ன காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து ப- பல அப்புறம் அது இல்லாமல் அங் அங்கிருந்து வரக்கூடிய அஹ், அஹ், சூரிய புயல் அப்படிம்பாங்க. அஹ், அ- அதை வந்து நம்ம வந்து அஹ், அஹ், என்ன பூமியிலிருந்து பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் பார்க்கும் பொழுது பூமியை நோக்கி வர்றதுக்கு முன்னால் இப்போ சுனாமியே வருது அப்படின்னா கூட அஹ், ப- பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கடலில் ஏதாவது உருவாச்சுன்னா அதை முன்கூட்டியே சொல்லும் பொழுது இப்போ இப்போ சுனாமி வரும்பொழுது முன்கூட்டியே நம்ம அஹ், சொ- சொ- முன்னறிவிப்பு கொடுக்க முடியுது. அஹ், அது மாதிரியான ஒன்றை வந்து நம்ம அஹ், நம்முடைய செயற்கைக்கோள்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ நம்ம செயற்கைக்கோள்கள் நிறைய நம்முடைய இறையாண்மைக்கு பலதுக்கும் ஆஹ், எல்லை பாதுகாப்பு, மீனவர்களுக்கு, அஹ், பருவநிலை மாற்றத்துக்கு அப்படின்னு நிறைய செயற்கைக்கோள் வச்சுருக்கோம். இந்த செயற்கைக்கோள்களை வந்து பத்திரமா வச்சுக்கிறதுக்கு அஹ், இந்த முன்கூட்டியே சொல்லக்கூடிய அறிவிப்பு உதவும். அந்த வகையில் அறிவியல் ரீதியாகவும் அஹ், அது இல்லாமல் இப்போ ம், அஹ், இந்த விண்வெளி பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறத அஹ், முன்கூட்டியே சொல்வதற்கான வாய்ப்பையும் அப்போதைக்கு அப்போ எல்லோன் ஆதித்யா.